ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம Tailoringல எப்படி நம்மளுடைய ஸ்டேஜை முன்னுக்கு கொண்டுட்டு வர்றது ஒரு டைலர்ஸ் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். முக்கியமாக ஒரு மெயினான விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக நம்ம வந்து உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கணும். நானே வந்து இப்போ கொஞ்ச நாளாக சரியாக துணி தைக்க முடியல, ஏன்னா உடம்பு சரியில்லாமல் போயிடுது. கண்டிப்பாக வந்து நம்ம உடம்பை பார்த்துக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். நம்ம எல்லாருமே சொல்லுவாங்க, இவங்க என்ன உட்காந்துக்கிட்டே சம்பாதிக்கிறாங்க, உட்காந்து தானே தைக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன கஷ்டம் அப்படிம்பாங்க. ஆனால் ஒரு ஒரு டைலர்ஸுக்கும் தான் தெரியும் உட்காந்து தைக்கிறப்ப எவ்வளோ முதுகு வலிக்கும், எவ்வளோ கழுத்து வலிக்கும், ஷோல்டர்லாம் வலிக்கும் அப்படின்ட்டு தைக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அதாவது நம்மக்கிட்ட தைக்க வரவங்களோ இல்லை நமக்கு சொந்தக்காரங்களோ இல்லை யாரோ அவங்களுக்கு என்னப்பா உட்காந்துக்கிட்டே சம்பாரிச்சிருவாங்க, காசு வாங்கிடுவாங்க சொல்லாதவங்களே கிடையாது. கண்டிப்பாக எல்லா டைலர்ஸுமே சொல்லியிருப்பாங்க. அதனால் நம்ம வழி நமக்கு தான் தெரியும், அடுத்தவங்களுக்கு தெரியாது. அது எல்லாத்தையும் பொருட்படுத்தாமல் நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும், நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்கணும். அதுவும் நம்ம உட்காந்து தைக்கிறதா இருந்தாலும் நமக்கு வந்து எனர்ஜி போயிட்டே தான் இருக்கும். அதிகமாக பசி வரும், சோர்வாயிடும். நம்ம தைச்சிக்கிட்டு இருந்தாலுமே உட்காந்து தான் தைக்கிறோம் அப்படின்லாம் இல்லை, நம்ம இது ஒரு ஹார்ட் ஒர்க் தான் இந்த வேலையுமே. அதனால் கண்டிப்பாக நம்ம உடம்ப மெயின்டைன் பண்ணணும். அப்புறம் நமக்கு வந்து இரும்பு சத்து, நார்ச்சத்து எல்லாமே வந்து நமக்கு ரொம்ப தேவை. அதிகமாக வந்து இந்த சுண்டல், கொண்டக்கடலை, பட்டாணி, சோயா அதெல்லாம் உள்ள சுண்டல் வந்து தினமும் இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு தடவையாவது அந்த மாதிரி ஒரு சுண்டலை வச்சு சாப்பிடுங்க. ஈவினிங் டைம் அது போல் இந்த தைக்கிறப்ப ஒரு பவுலில் வச்சுக்கிட்டு தைக்கிறப்ப ஒரு ஸ்பூனை வச்சு வச்சு அப்பப்போ சாப்பிட்டுட்டு கூட நம்ம தைக்கலாம். அதே போல் நம்ம தண்ணி அதிகமாக தேவைப்படும். துணி தைச்சிட்டே இருக்கும்போது தண்ணி தாகம் ரொம்ப அதிகமாக வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஏன் செஞ்சு போய் எடுக்கக்கூடாது. நம்ம தண்ணியை வந்து எப்பவுமே ஒரு பாட்டில்லையோ இல்லை சொம்ப நிறையவோ நம்ம பக்கத்தில் எடுத்து வச்சிடணும். நம்ம அதுக்காக வெளியில் போவோம் தண்ணி குடிக்கிறதுக்காக, அப்போதைக்கு நமக்கு ஒரு வேலை வந்துடும். நான் முக்கியமாக சொல்கிறது வந்து வீட்டிலேயே டைலர்ஸாக இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்காக. ஏன்னா நான் வீட்டிலேயே தான் டைலராக இருக்கேன். இதுவே வந்து ஒரு கடை வச்சுருக்காங்க அப்படின்னா அது வேறு வேறு மாதிரியாக இருக்கும். இப்போ நான் வீட்டில் இருக்கிறதால இப்போ என்னுடைய சில கஷ்டங்களை சொல்கிறேன். நிறைய பெண்கள் வந்து வீட்டில் இருந்து தான் துணி தைக்கிறாங்க. கடை வைக்கிறதுக்கு அதிகமான சப்போர்ட் குடும்பத்துலேருந்து கிடைக்காம வீட்டில் இருந்தே சரி நம்மளால் இது முடியும், இது முடிகிறதுல நம்ம சாதிச்சு காட்டுவோம் அப்படின்ட்டு வீட்டிலேயே தைக்கிறாங்க. அதில் நானும் ஒரு பெண் தான். நம்மளால் எப்படியெல்லாம் வந்து இதில் சாதிக்க முடியும், நம்மளால் இதை விட்டு வெளியில் போக முடியல, பரவாயில்ல இதுலேயே நம்ம சாதிச்சு காட்டுவோம் அப்படின்ட்டு தான் நானும் அந்த லிஸ்ட்டில் தான் இருக்கிறேன். சரிங்களா? அதனால் நம்ம தண்ணி எப்பயுமே சாப்பிட்றப்ப இந்த மாதிரி ஆரோக்கியமாக இந்த சுண்டல் அது மாதிரியெல்லாம் சாப்பிட்லாம், பயிர் வகைகள்லாம் சாப்பிட்லாம். மறக்காமல் நான் ஏற்கனவே videosலாம் போட்டிருக்கிறேன், ஷார்ட்ஸ்லாம் போட்டிருக்கிறேன். முருங்கைக்கீரையை சாறை குடிங்க. முருங்கைக்கீரை சூப்பு, அதாவது சும்மா ஒரு ரெண்டு கொத்து முருங்கைக்கீரை மட்டும் உருவி அலசி வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு ஒன்றரை டம்ளர் இல்லை ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சோண்டு ஜீரகம் ஒரு கால் ஸ்பூன், அதை விட கம்மியாக கூட இருக்கலாம், நல்லா ஜீரகத்தை போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு இந்த கீரையை நம்ம அதில் போட்டுடணும். அது கொதிச்சோன்னே கீரையை போட்டுடணும். வேறு எதுவுமே தேவையில்லை, வெங்காயம்லாம் தேவையில்லை. நல்லா கொதிக்கணும், வெந்தால் போதும்லாம் இல்லை, அந்த கீரையோட எசன்ஸ் ஃபுல்லாகவே அதில் இறங்கணும். நல்லா கொதிக்கணும். தண்ணி வேணாலும் வந்து ரெண்டு டம்ளர் ரெண்டு டம்ளராக கூட வச்சுக்கலாம். அது வந்து ஒரு டம்ளர் நிறைய வர்ற அளவுக்கு அது சுண்டி வந்ததுக்கப்புறமா அதை ஆற வச்சு, அதாவது மிதமான சூடில் உங்களுக்கு தேவையான சூட்டில் நீங்கள் குடிக்கலாம். அது வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது, அவ்வளோ எனர்ஜியாக இருக்குது. நானுமே இது வந்து யூடியூப்பில் பார்த்து தான் இது மாதிரி சாப்பிட ஆரம்பித்தேன். நமக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும், அதுவும் துணி தைச்சிக்கிட்டே இருக்கிறப்பெல்லாம் வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும். அப்போ இது போல் ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு ரெண்டு நாள் விட்டு ஒரு நாள் அது மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து எனர்ஜியாக இருக்குது. அதே போல் இடையில இடையில மோர் நல்லா குடிங்க. இந்த முருங்கைக்கீரை சொன்னேன் இல்லையா, முருங்கைக்கீரை வந்து எல்லாருக்குமே ஒத்துக்காது. சில சில பேருக்கு வந்து வயிற்றுப்போக்கு, சில இது ஒத்துக்காமல் அதிகமாக வயிற்றுப்போக்கு போகும். ஸோ அந்தமாரி உடம்பு உள்ளவங்க முருங்கைக்கீரையை அவாய்ட் பண்ணிவிடுங்க. இல்லை எனக்கு வந்து முருங்கைக்கீரை ஒத்துக்கும், இதை மாதிரி சூப் வச்சு குடித்தா எனக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இதை மாதிரி சாப்பிடுங்க. முருங்கைக்கீரையில் ஒண்டி தான் சூப் வச்சு குடிக்கணும் இல்லை, எல்லா கீரைகளுமே சூப் வச்சு குடிக்கலாம், ரொம்பவே நல்லது. இது மாதிரி ஹெல்த்தியாக நம்ம சாப்பிட்டு நம்ம உடம்பை பார்த்துக்கிட்டு ஆரோக்கியமாக இருந்து துணிகளை தைச்சி நம்ம சம்பாதிப்போம். இல்லைன்னா நம்ம கஷ்டப்பட்டு உடம்பை வருத்திக்கிட்டு இந்த துணியெல்லாம் தைச்சி கொடுத்துட்டு அந்த காசை வாங்கி திரும்பி நம்ம ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி நிலமை தான் வரும். கண்டிப்பாக அந்த மாதிரியெல்லாம் ஒரு நிலமையெல்லாம் நான் சந்திச்சிருக்கிறேன். இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த பைசா வந்து நம்ம மருத்துவமனைக்கு கொடுக்கறதுக்கு நம்ம ஆரோக்கியமாக இருந்து அந்த துணியை தைச்சிட்டு அப்புறமா நம்ம இந்த சம்பாதிக்கலாம் இல்லையா, அந்த காசு நமக்கு ஒரு உதவியாகவும் இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். இயற்கையாக நம்மளால் எப்படியெல்லாம் நம்மளை ஹெல்த்தியாக வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. அதே போல் நைட்டு வந்து ரொம்ப நேரம்லாம் தைக்காதீங்க. நானே ரொம்ப நேரம் நைட்டு தைப்பேன். அப்புறம் காலையில் எந்திரிக்கிறப்போ ரொம்ப முடியாது, ரொம்ப தலைவலிக்கும். எந்திரி ஆனால் எந்திரிச்சு தான் ஆகணும், ஸ்கூலுக்கு அனுப்பணும் பசங்களை, அதனால் எந்திரிச்சு தான் ஆகணும். நம்ம கொஞ்சம் லேட்டாக கூட எந்திரிக்க முடியாது, ரொம்ப சீக்கிரமாக எந்திரிச்சு சாப்பாடு செய்யணும். அப்படி உள்ள சூழ்நிலையில் உள்ள பெண்கள் எல்லாமே ரொம்ப கஷ்டம். நைட்லாம் முழிச்சிருந்து தைக்காதீங்க. அதே போல் இந்த இதில் வந்து ரெண்டு ஒர்க் இருக்குது நம்ம Tailoring ஒர்க்கில். Tailoring ஒர்க்குன்னு மட்டும் இல்லைங்க, எந்த ஒர்க்காக இருந்தாலும் சரி, ஹார்ட் ஒர்க் ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு ரெண்டு ஒர்க் இருக்குது. ஹார்ட் ஒர்க்னால் கடினமாக உழைக்கணும். எப்படி கடினமாக உழைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தைக்காமலே வச்சுருப்போம் துணியை, ஒரு வாரத்தில் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. ஆறு நாள் முடிச்சிருவோம். அந்த ஏழாவது நாள் அவசர அவசரமாக தைப்போம்.
அந்த டைமில் வந்து நம்ம அந்த துணியில் சில நேரம் துணிகளை நம்ம எடுத்து கூட பார்த்துருக்க மாட்டோம். அவங்க அளவு துணி கம்மியாக கொடுத்துருப்பாங்க. அப்போதைக்கு நம்ம சொல்லக்கூட முடியாது, என்னடா இது ஒரு வாரம் ஆகுது இப்போ போய் சொல்கிறாங்களே அப்படின்னு அவங்க கேட்பாங்க. இப்போ நம்ம வெளியிலையும் சொல்ல முடியாமல் அப்போ நம்மளே பத்தாததுக்கு துணி வாங்கியோ இல்லை அட்ஜஸ்ட் பண்ணியோ நம்ம தைக்கிற மாரி ஒரு சூழ்நிலையெல்லாம் வரும். அது இல்லாமல் அந்த நேரம் கண் முழிச்சு ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த துணியை நம்ம தைச்சி கொடுக்குறோம். என்றைக்காவது ஒரு நாள் ஹார்ட் ஒர்க் பண்ணலாம். ஆனால் இதுவே வந்து நம்ம வாடிக்கையாக வைக்கக்கூடாது. நமக்கு வந்து அடிக்கடி துணி வரும் அப்படிங்கிறப்ப நம்ம அந்த கடைசி நேரத்தில் துணியை உட்காந்து தைக்கிறப்ப பல சிக்கல்களுக்கு நம்ம ஆளாவோம். கண்டிப்பாக அந்த சிக்கல்லெல்லாம் போயிட்டு மாட்டிக்காதீங்க. இது வந்து ஹார்ட் ஒர்க். இந்த ஹார்ட் ஒர்க் வந்து தொடர்ந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறது இல்லை, கடைசியாக அந்த ஒரு சில நா நாளில் மட்டும் ஹார்ட் ஒர்க் பண்ணுறது. இப்போ ஸ்மார்ட் ஒர்க். ஸ்மார்ட் ஒர்க்னால் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம துணி கொடுத்துருக்காங்க ஒரு வாரம் அப்படிங்கிறாங்க. நமக்கு நிறைய துணி வரும், நிறைய துணிகள் தைச்சிட்ருப்போம். அப்போதைக்கு இடையில இல்லை ஒரு வாரம் இருக்குல்ல, அப்புறம் என்ன, அதை ஆறாவது நாள் பார்த்துக்கலாம், அந்த ஒரு நாள் அந்த கடைசி நாளை பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. நம்ம இதை கொடுத்துருக்காங்களா, இதை முடிச்சிடணும், கட் பண்ணி வச்சிடணும், இல்லை வந்து கட் பண்ணி டைம் கிடைக்கிறப்ப இதை முடித்து வச்சுட்டா அப்புறமா நம்ம டைம் கிடைக்கிறப்ப கொக்கி ஹெம்மிங்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நம்ம வேலைகளை என் அடுத்து என்ன வேலை, இதை முடிக்கணும், அதை முடிக்கணும், கட்டிங் பண்ணி வைக்கணும், இப்படி தான் இருக்கணுமே தவிர முக்கியமாக கட்டிங் பண்ணியாவது நம்ம வச்சிடணும். அப்போ தான் வந்து நம்ம துணி அளவு சரியாக இருக்கா இல்லையா நமக்கு தெரியும். இது போல் நம்ம பண்ணிவிட்டு அப்பப்போ ஒரு அஞ்சு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்களா, சரி நம்ம மற்ற ப்ளவுஸும் தைச்சிட்டு இவங்க ப்ளவுஸ் ஒன்றோ ரெண்டும் தைப்போம், டெய்லி ஒன்று ரெண்டு தைப்போம், ஈஸியாக முடிஞ்சிடும். மூணு நாள் நாலு நாளில் தைச்சிட போகிறோம், சீக்கிரமாக நம்ம டெலிவரி பண்ணி காசு வாங்கிக்க போகிறோம். அதுதான் இதுக்கு பேர் தான் ஸ்மார்ட் ஒர்க். ஹார்ட் ஒர்க்னால் வேலைகளை செய்யாமல், நம்ம வேலை செய்யாமல் இல்லை, வீட்டு வேலைகள்லாம் செஞ்சுட்டு சில பேருக்கு அலுப்பு. ஆனால் டெய்லரிங்கில் வந்து எல்லாருக்குமே அந்த அலுப்பு வந்துடும். ஐயோ எனக்கு அலுப்பாக இருக்குது, நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு தைச்சிக்கலாம், அந்த நாளைங்கிற வேலையே நம்ம வச்சுக்க கூடாதுங்க. நாளைக்கு அப்படின்னா அது அப்புறம் அப்புறம்னு போயிட்டே இருக்கும். இப்பயே உட்காந்து தைக்கணும், இப்பயே கட்டிங் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நம்ம மிஷினில் உட்காந்துட்டா நமக்கு ஆர்வம் தானாகவே வந்துடும். நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்றைக்கி ரெஸ்ட் எடுப்போம், நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்றைக்கி டிவி பார்ப்போம் அப்படின்லாம் வந்து இந்த புதுசாக Tailoring தைக்கிறவங்கலாம் வந்து இருப்பாங்க. ஆரம்பத்தில் அப்படியே ஆர்வமாக தைப்பாங்க. Tailoring போகணும், அது பண்ணணும், இது பண்ணணும்னு பயங்கரமாக தைப்பாங்க, பயங்கர எஃபெக்ட் பண்ணுவாங்க, எஃபெக்ட் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் தைச்சி கொடுப்பாங்க, வெளியில் கூட தைச்சி கொடுப்பாங்க. திடீர்னு சடனாக நிறுத்திடுவாங்க. எனக்கு போர் அடிக்குது, எனக்கு தைக்கவே பிடிக்கல, அலுப்பாக இருக்குது, சலிப்பாக இருக்குது அப்படிம்பாங்க. தயவு செய்து நம்ம தையல் தொழிலை கற்றுக்கிட்டு அதை வீணாக்காதீங்க. உங்களுக்கு வந்து நமக்கு இதில் தான் சம்பாதிக்கணும், இதில் தான் நமக்கு வருமானம் அப்படிங்கிறப்ப, இல்லை நமக்கு வேறு வருமானம் இருக்குது, இதனால நம்ம ஒரு சேவிங் பண்ணுவோம் அப்படின்னு இருந்தாலும் சரி, நமக்கு இந்த தையல் தொழிலால் கொஞ்சம் நம்ம காசு சேவ் பண்ணுறோம், அந்தமாரி சூழ்நிலை இருக்கவங்களுக்கு கூட இது ஹெல்ப்பு தான். ஏன் நம்ம வந்து அதை நம்மளுடைய தொழிலை வந்து நம்ம விடணும்? ஒரு தொழில் வந்து கற்றுக்கிட்டு நம்ம அதில் சம்பாதிக்கிறதுங்கிறது ஒரு, அதுவும் பெண்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே செய்கிற பெண்களுக்கு ரொம்ப பெரிய விஷயம். அதனால் கற்றுக்கிட்ட தொழிலை கைவிடாதீங்க. சோம்பேறித்தனத்தால் தையலை விட்டவர்கள் தான் அதிகப்படியான பேர்.
அதாவது ஒரு ஐம்பது நூற்றுக்கு ஐம்பது பர்சன்ட் பேர் தான் வந்து தையல் தொழில் கற்றுக்கிட்டு தைக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்ட வரைக்கும். மீதமுள்ள ஐம்பது பர்சன்ட் பேர் வந்து அலுப்பு, ஒரு வேளை மேரேஜ் ஆகி தைக்க முடியல, குழந்த பிறந்தா தைக்க முடியல அப்படின்ட்டு ஒரு இது. நம்ம மிஷினில் போய் உட்காரணும். உட்கார்ந்த ஒண்டி தான் வந்து நம்மளால் துணி தைக்கணுங்கிற ஆர்வமே வரும். அதை உட்காராமல் மிஷினை ஒரு பக்கம் போட்டுட்டு நம்ம இருந்தால் நமக்கு அந்த ஆர்வமே வராது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மிஷின் மேலே மற்ற பொருட்களை நம்ம போட்டே வைக்கக்கூடாது. எப்பயுமே மிஷின் க்ளீனாக நம்ம எப்படி தைக்க உட்கார்றோமோ அந்த செட்டப்லேயே இருக்கணும். மிஷின் மேலே நிறையா துணிகளை போட்டு, இல்லை வீட்டில் உள்ள துண்டு, பேகு, பர்ஸு, செல்லு எல்லாமே அது மேலே தூக்கி போட்டுருவோம். நானும் அதை கொண்டு அப்படி போட்டிருக்கிறேன். இப்போ தான் வந்து மிஷினை க்ளீனாக வைக்கணும். மிஷின் வேலை முடிஞ்சோடனே ஒரு துணியை போட்டு மூடி வச்சிடணும். மேலே அனாவசியமாக ஜாமான் போடக்கூடாது அப்படிங்கிறத பல பல நாள் கழித்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அப்போதைக்கு நம்ம தைக்கணுங்கிற ஆர்வமே வராது. இது என்ன குப்பை மேடு மாதிரி, இப்போ எந்த ஜ எந்த துணி இருந்தாலும் அது மேலே எடுத்து போடுறது, அது மூடிடும். நமக்கு தைக்கணுங்கிற எண்ணமே வராது. எப்பவுமே மிஷின் வந்து பார்த்தா நீட்டாக இருக்கணும். நம்ம போய் ஸ்டூலில் உட்காந்து தைக்கிற மாதிரி இருக்கணும். அப்புறம் வந்து நமக்கு தைக்கணுங்கிற ஆர்வம் வரும். இப்படி நம்ம தான் வந்து நம்ம ஆர்வத்தை தூண்டணும். நிறைய பேருக்கு வந்து துணி தைச்சி அந்த வருமானத்தில் செலவுகளை பார்க்குற அளவுக்கு சில பெண்களுக்கு சூழ்நிலை இருக்கலாம். சில பேர் வந்து நம்ம துணி தைச்சி காசு சேர்க்கணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கலாம். துணி தைக்கிறது ஒன்றுமே வருமானமாக கூட சில பெண்களுக்கு இருக்கலாம். எப்படியா இருந்தாலும் சரி, நம்மளுடைய தொழிலை எப்பயுமே நம்ம மதிக்கணும். நம்ம தொழிலை எப்பயுமே நம்ம கைவிட்டக்கூடாது. அதுவும் தையல் தொழில் மாதிரி ஒரு உன்னதமான ஒரு நல்ல தொழில் எதுவுமே கிடையாதுங்க. ஒரு ஆடை நமக்கு எவ்வளோ முக்கியம். அந்த ஆடையை வந்து நம்ம தைக்கிறோம் அப்படிங்கிறப்ப இது ரொம்ப பெரிய விஷயம். கண்டிப்பாக தையல் தொழிலை யாருமே கைவிட்டுறாதீங்க. ஆர்வத்தோட துணியை தைங்க. முக்கியமாக சலிப்பு வந்து படவே படாதீங்க. சோம்பேறித்தனம் படவே படாதீங்க. சோம்பேறித்தனம் தான் நம்ம வாழ்க்கையில் பாதி நாள் நம்மளுடைய லைஃப்பில் நிறைய விஷயத்தை அழிக்குது. அதனால் சோம்பேறித்தனத்தை கைவிட்டுட்டு எல்லாரும் தையல் தொழில்னு இல்லை, எந்த தொழிலாக இருந்தாலும் நம்ம தொழிலில் வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருப்போம். உண்மையான உழைப்பும் நம்பிக்கையும் எப்போதுமே கைவிடாது. அது தையல் தொழில் மட்டும் இல்லை, எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, நம்ம அதை தொடர்ந்து அதுக்கான எஃபெக்ட் போட்டால் கண்டிப்பாக அதுக்கான பலன் நமக்கு கிடைச்சே தீரும். இது வந்து கண்டிப்பாக லைஃப்பில் சாதித்த நிறையா பேருக்கு இந்த உண்மை தெரியும். நம்ம சாதித்த சில பேரை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். அவங்களுடைய லைஃப்லேயும் வந்து கடின உழைப்பாலே தான் வாழ்க்கையில் வந்து முன்னுக்கு வருவாங்க, வெற்றி பெறுவாங்க அப்படின்ட்டு நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அதனால் கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. சோம்பேறித்தனத்தை இதோட கைவிட்டுட்டு நம்ம தையல் தொழிலில் ஆர்வமாக இருப்போம். திரும்பி அடுத்த ஒரு வீடியோவில் வரேன். பாய்.